ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி எட்டாவது நாமாவளியாக ஓம் ப்ருஹச்சக்தி தனுர்தராய நமாஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி அதிக பலம் கொண்ட வில்லை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பிருஹத்துனா பெரிய, சக்தி தனுர்தரனாக இருக்கக்கூடியவர். எப்பேற்பட்ட சக்தி அப்படின்னா முருகப்பெருமானே பெரும் சக்தி வாய்ந்தவர். அவர் வில்லேந்திய வேலவனாக நிறைய இடத்துல காட்சி கொடுக்குறார். வில்லோடு இருக்கக்கூடியவர் அப்படின்னா ராமருடைய ஞாபகம் வரும் நமக்கு. அப்படி அவர் கையில் வச்சிருக்க கோதண்டம் மாதிரி மாமாவை மாதிரி இவரும் வச்சிருக்கார் ஒரு கோதண்டம். அது கோதண்டம் வந்து சாதாரணமானதில்லை, எதிரிகளெல்லாம் கோபத்தோடு அழிக்க வல்ல மிகப்பெரிய வெங்கோப கோதண்டம் அப்படின்னு அதை அருணகிரிநாத சுவாமிகள் வர்ணிக்கிறார். சூலம் வாள் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடந் திருமார்பும் தூய தாள் தண்டையும் காண ஆர்வஞ்செய்யும் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும் அப்படின்னு திருச்செந்தூர் திருப்புகழில் அழகாக கேட்பார். சூரபத்மனுடைய மகன் ஹிரண்யாசுரன் ஒரு அசுரன் தான். அந்த அசுரன் அழிக்கிறதுக்கு முருகன் வந்து எப்படின்னா வில்லேந்திய கோலத்தோடு இருந்தாராம். ஹிரண்யாசுர சம்ஹாரமூர்த்தி அப்படின்னு அந்த உருவத்துக்கு பேர். இந்த திருக்கோலம் வந்து திருவிடைக்கழி அப்படின்ற ஸ்தலத்தில் பார்க்கலாம் அந்த சம்ஹாரமூர்த்தியை. இது மாதிரி பஞ்சலோக விக்கிரகத்தில் பார்த்தோம் அப்படின்னா வில்லேந்திய கோலத்தில் வலது காலை மயில் மேலே வச்சுண்டு வலது முன் கையில் அம்பு, இடது முன் கையில் வில்லு, பின்னாடி வந்து சக்தி வஜ்ராயுதம் இதெல்லாம் வச்சுண்டு அழகான வடிவத்தில் நம்ம திருப்போரூர், திருவேற்காடு, சேயூர், சிவபுரம், ஸ்ரீமுஷ்ணம், திருக்கடவூர் மயானம் இந்த ஸ்தலங்கள்லனா சுவாமி பஞ்சலோக விக்கிரகமாக இந்த வில்லேந்திய ரூபத்தில் இருக்கார் முருகன். பூம்புகார் பக்கத்தில் சாயாவனம்ன்ற க்ஷேத்திரத்தில் சுவாமி வில்லேந்திய வடிவத்தில் இருக்கார் அழகாக. இந்த மூர்த்தி வந்து திருச்செந்தூரில் இருந்ததாகவும் அங்கே அதை கொள்ளையடித்துண்டு வரும்பொழுது அந்த சாயாவனம் கடல் கரை ஓரத்தில் கிடைத்து அதை அங்கே எடுத்து வச்சுருக்கா. அவ்வளோ ஒரு அழகான ரூபத்தோடு இருப்பார், அவ்வளோ ரூப லாவண்யமாக இருப்பார். அது மாதிரி மூலஸ்தானத்துலேயும் வில்லேந்தி இருக்கார். திருவையார் கோவிலில் சுவாமி வந்து தனுசு சுப்பிரமணியர்னே அவருக்கு பேர். அவ்வளோ அழகாக காட்சி கொடுப்பார். நம்ம நெய்வேலி பக்கத்தில் வில்லுடையான் பட்டு அப்படின்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்குது.
அந்த ஊருக்கு அத்திப்பட்டுன்னு பேர். அதில் சுவாமி வந்து திருப்புகழ்னா பாடியிருக்கார். ஆனால் இந்த காலத்தில் அதை வில்லுடையான் பட்டு அப்படின்னா தான் தெரியும். நம்ம திருவண்ணாமலை கோவில்லையும் ஒரு முகம் ஆறு கரங்களோடு அற்புத ரூபமாக வில்லேந்திய கோலத்தில் இருக்கார். அது கோதண்ட ராமன் மாதிரி அவ்வளோ அழகாக இருப்பாராம். திருப்புகழில் அழகாக வர்ணிப்பார். ஆதி ரகுராம ஜெயமாலின் மருகா பெரிய ஆதி அருணாபுரியும் உறைவோனே அப்படின்னா வர்ணிப்பார். அப்படி இந்த முருகன் திருக்கையில் அந்த வில்லேந்திய கோலத்தில் இருந்து அசுர சக்திகளெல்லாம் அழித்தார். அப்பேற்பட்ட அந்த பெரும் சக்தி நமக்கெல்லாம் துணையாக இருக்கும். அதை தான் அதிக பலம் கொண்ட வில்லை உடையவராக இந்த நாமாவளி முருகனை வர்ணிக்கிறது. ஓம் பிருஹத் சக்தி தனுர்தராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நம.